இந்த குர்ஆான் முஸ்லீம்களுக்கு மட்டுதான் சொந்தமானது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் இல்லை இந்த குரான் வந்து எல்லோருக்கும் சொந்தமானது இந்த குரான் எல்லோருக்கும் பொதுவானது பொதுமறை இது முஸ்லீம்களுக்கு சொந்தமானது என்று நாம் நினைக்கவே கூடாது குரானில் இறைவன் சொல்லி காண்பிக்கின்றான் இன்வா இல்லாதிக்குள்ள உள்ள ஆள் ஐ மீன் அகில உலக மக்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உபதேசம் என்று சொல்லி காண்பிக்கின்றான் முதலின் நாஸ் எல்லா மக்களுக்கும் நேர் வழிகாட்டி என்று சொல்லி காண்பிக்கின்றான் யாகும் நாஸ் அது ஜாத்துக்கு ரப்பிக்கும் ஓ மக்களே உங்களுடைய இறைவனிடம் வந்து உங்களுக்கு உபதேசம் அழகான உபதேசம் வந்திருக்கின்றது என்று சொல்லி காண்பிக்கின்றார் இந்த குரான் போது எந்த ஒரு முஸ்லீம் இல்லை அனைவரும் முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் இருந்தார்கள் ஏன்னா பல தெய்வ கொள்கை உடையவர்கள் இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் காஃபிரின்னு சொல்லுவாங்க இறைவனே இல்லை என்று மறுக்கக்கூடியவர்கள் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் எல்லோரும் முஸ்லீம் அல்லாதவர்கள் இவர்களை பற்றி தான் இந்த குரான் பேசுகின்றது என்று சொன்னால் அவர்களுக்கு இல்லை என்று நாம் எப்படி சொல்ல மு சொல்ல முடியும் ஆக அனைவரும் படிப்போமாக படிப்பின பெறுவோமாக இறைவன் அருள் புரிவானார்